செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Prabaas Kadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சிவகாசி அருகே பட்டாசாலையில் வெடி விபத்தானது. இதில் ஒருவர் பலியானார். கட்டிடம் தரைமட்டமானது. பிரணவ் ஜுவல்லரி மோசடி வழக்கில் நடிகர் பிரகாஷ்ராஜுக்கு தொடர்பில்லை என பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எண்ணெய் கழிவுகளை மீனவ மக்கள் அள்ளுவதா என கண்டனம் தெரிவித்துள்ளார். ஈரோடு பவானி சாகரில் கீழ் பவானி வாய்க்காலில் கான்கிரீட் தளம் அமைக்கும் திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் திரண்டனர். திருப்பூரில் தயாரான நான்கு லட்சம் டிஷர்ட் பனியன்கள் மாவட்டம் வாரியாக அனுப்பி வைக்கும் பணிகள் மும்முரம். எல்லா மாநிலங்களிலும் புழங்குவதற்கு இந்தி மொழி என இந்திய கரன்சியா என கவிஞர் வைரமுத்து கண்டனம் தெரிவித்துள்ளார். ரேஷன் கார்டு இல்லாதவர்களுக்கும் நிவாரணம் அளிக்க பரிசீலனை செய்யப்பட வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பழைய வண்ணாரப்பேட்டை தட்டான்குளம் பகுதியைச் சேர்ந்த ஒன்றரை வயது பெண் குழந்தை ஒன்று மேல் மூடிக்குள் மாட்டிக்கொண்டது. ஒன்றரை வயது பெண் குழந்தையின் காலை அப்பகுதி இளைஞர்கள் பத்திரமாக வெளியே எடுத்தனர். தமிழக பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு சென்று வரும்போது சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு கேரள அரசிடம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பேசி தீர்வு காண வேண்டும் என விஸ்வ இந்து பரிஷத் வலியுறுத்தியுள்ளது. எண்ணெய் குழு கழிவுகளை அகற்றும் பணிக்காக ஒடிசாவிலிருந்து வல்லுநர் குழு இன்று வருகை. ராக்கெட் ஏவுகல கட்டுமான பணிக்காக அடிக்கல் நாட்டு விழா இம்மாத இறுதியில் நடக்கவிருக்கிறது. அதில் பங்கேற்று அடிக்கல் நாட்ட பிரதமர் மோடி தமிழகம் வருகிறார். எண்ணூர் முகத்துவார பகுதியில் படிந்துள்ள எண்ணெய் கழிவுகளை C V C L December பதினேழாம் தேதிக்குள் அகற்ற வேண்டும் என தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை எண்ணூரில் இதுவரை நாற்பது டன் எண்ணெய் கழிவுகள் அகற்றப்பட்டுள்ளதாக தகவல். திருப்பத்தூர் அருகே பள்ளி பஸ்ஸில் ஏறிய போது சக்கரத்தில் சிக்கி சிறுவன் பலி. தேமுதிக பொதுச் செயலாளராக தேர்வான பிரேமலதாவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். வாந்தி பேதி வயிற்றுப்போக்கு பாதிப்பு கண்டறியப்படுவதால் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி பொது சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. மக்களவைக்குள் புகைக்குப்பிகளை வீசி தாக்கிய வழக்கில் மேலும் இரண்டு பேரை போலீசார் கைது செய்தனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபது உயர்ந்து பொதுமக்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து இன்றும் தங்கத்தின் விலை உயர்ந்துள்ளது. சவரனுக்கு ரூபாய் எண்பது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்று நாற்பதுக்கு விற்பனையானது. அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு சென்னை உள்ளிட்ட இருபது மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Prabaas Kadhambam செய்திகளுடன்.